ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ரஜினியின் வேட்டையன் படத்தின் போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயிலர் படத்தை அடுத்து ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி நடித்து வரும் படம் வேட்டையன். காவல்துறை அதிகாரியாக ரஜினி நடிக்கும் இந்த படத்தில் அவருடன் அத் அமிதாப் பச்சன், அக்பத் பசீல், ராணா, மஞ்சு வாரியர், ரித்திக் சிங் உள்ளிட்ட பல முக்கிய வேடங்களில் நடிச்சிருக்காங்க. லைலா நிறுவனம் தயாரித்து வரும் இந்த படத்தின் பொங்கலுக்கு சிறப்பாக போஸ்டர் ஒன்றினை தற்போது வெளியிட்டிருக்காங்க. இந்த போஸ்டரில் ரஜினி துப்பாக்கியை ஏந்தியபடி ஆவேசமான போஸ்டரை கொடுத்துருக்காருன்னு லைலாவின் எக்ஸ் பாகத்தில் இந்த போஸ்டர் வெளியாகி உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.